For children like rainbow in the sky, songs and stories.
ஒரு சிறிய கிராமத்தில் பிரசாந்த் என்ற இரக்கமுள்ள சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஓவியம் வரைவதை மிகவும் விரும்பினான். ஆனால் அவன் குடும்பம் மிகவும் ஏழையாக இருந்ததால் மண் தரையில் ஒரு குச்சியால் மட்டுமே அவனால் வரைய முடிந்தது. ஒரு நாள் ஒரு வயதான பெண்மணி பிரசாந்த் வரைந்து கொண்டிருப்பதைக் கண்டாள். அவனது திறமையை ரசித்த அவள் அவனுக்கு ஒரு மந்திரக் குச்சியை பரிசாக அளித்தாள். இதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்து என்று செல்லமாக தட்டி அந்த மந்திரக் குச்சியை கொடுத்தாள். ஆனால் அந்த மந்திரக் குச்சி பல அதிசயங்களை நிகழ்த்தியது. பிரசாந்த் அந்த குச்சியால் வரைந்த அனைத்தும் உயிர் பெற்றன. அவன் அந்த மந்திர குச்சியை பயன்படுத்தி உணவு இல்லாதவர்களுக்கு உணவினை வரைந்து கொடுத்தான். வீடு இல்லாதவருக்கு வீடுகளை வரைந்து கொடுத்தான். குழந்தைகளுக்கான பொம்மைகளை வரைந்து கொடுத்தான். மொத்தத்தில் அந்த கிராமமே மகிழ்ச்சியால் நிரம்பியது. ஆனால் அந்த மந்திர குச்சியை பற்றி கேள்விப்பட்ட அரசன் பேராசை கொண்டான். தனது வீரர்களை அனுப்பி பிரசாந்தை அரண்மனைக்கு அழைத்து வந்தான். எனக்கு ஒரு பொன்னால் ஆன மலை வரைவா என்று அரசன் கட்டளையிட்டான். பிரசாந்த் மறுத்து, இந்த குச்சி பேராசைக்காக இல்லை, பிறருக்கு உதவுவதற்காக என்றான். அரசன் கோபங்கொண்டு பிரசாந்தை பூட்டி வைத்தான். ஆனால் புத்திசாலி பிரசாந்த் சுவரில் ஒரு ஏணி வரைந்து தப்பி ஓடினான். கிராமத்தினர் பிரசாந்தின் பக்கம் இருந்தனர். அவனை அரசன் மற்றும் படையாளிகளிடமிருந்து காப்பாற்றினர். இந்த மக்களின் அன்பையும் ஒருமைப்பாட்டையும் பார்த்த அரசன் தனது தவறை உணர்ந்தான். அரசன் இனி நல்ல அரசனாக இருப்பதாக வாக்களித்தான். பிரசாந்தின் உதவியுடன் பள்ளிகள், பண்ணைகள் மற்றும் வீடுகள் எல்லாருக்கும் அந்த கிராமத்தில் கட்டி கொடுத்தான். கதையினுடைய நீதி, நம் திறமைகள் பிறருக்கு உதவுவதற்காக தான் பயன்படுத்த வேண்டும்.